நடக்கம் நண்பர்களை நான் உங்க ஹார்டுவர் தமிழா இன்னைக்கு ட்ரெயில் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரை நம்பர் ஐநூற்றி எண்பது ஏழுநூத்தி எண்பத்தி ஒன்பது செகண்ட் டெய்ல நம்பர் நூற்றி இருபத்தி நாலு எட்டுநூத்தி எண்பது ட்ரெயில் நம்பரை கேஸ் பண்ணுறோம் எந்த ரெண்டு நம்பரை கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி இருபத்தி மூணு நானூற்றி பதினாறு நானூற்றி பதினாறுக்கு இன்றைக்கி நமது எந்த நம்பரும் பாஸ் இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் உங்க ஹார்ட்வேர் தமிழா கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று ரூபா உள்ள கெசிங்ஸை பார்த்துக்கலாம் இப்போதான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கால் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பில்க்கான ப்ரஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டம் பட்டம் மறக்காம அமுதி வச்சுட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே மொபைலுக்கு வந்துடும் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுத்த வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிரியாம கூட போயிடும் முடிஞ்சவரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைமெண்ட் ஒன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நண்பர்களே வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடு வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் ஓகேங்களா ஓகே பெண்டிங் டார்கெட்டை ரெண்டு வந்து இருபத்தொன்பது நாள் மூணு வந்து நாள் சைபர் வந்து நாள் ஆகுது ஏபோலில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு நாலு வந்து நாள் சைபர் வந்து பதினாலு நாள் எட்டு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது பீபோல ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு சி போில் ரெண்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் ஒன்று வந்து பதினேழு நாள் அஞ்சு வந்து பதினாறு நாள் ஆகுது சி போர்டில் ஒரு ஒன்று அல்லது அஞ்சா நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்கு இதுதான் நம்மளோட பெண்டிங் டாக்டர் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்கு என்ன ஏபி பிசிஏ ஏசி நம்பர்ஸ் பார்த்தோம்லாம் பதினாறு பதினெட்டு பதிமூணு முப்பத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று அறுபத்தெட்டு அறுபத்தி மூணு முப்பத்தி ஆறு எண்பத்தி ஒன்று எண்பத்தாறு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு பதினஞ்சு ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கள் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருத்தன வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசீங்கன்னா உங்களோட கேசிங்க என் கேசிங்க ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் மைட் ஆகி

ஸோ இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான போட்டு அது பக்கத்தில் சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆல் போர்டு பார்த்துக்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கூடிய எண்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் கிடைச்சிருக்குது மறுபடியும் ஆறாம் நம்பர் தான் கிடைச்சிருக்குது எனக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா நேற்று அடித்த நம்பர் வந்து ஒரு நம்பர் அல்லது ரெண்டு நம்பர் வர மாதிரி எனக்கு தோணுது அடித்த நம்பரையே திரும்ப அடிக்கணும் அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது ஸோ ரிபீட்டேட் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் அடித்த நம்பரையே நான் கொடுக்குறேன் ஒன்றும் கொடுத்துருக்கேன் ஆறாம் நம்பரையும் கொடுத்துருக்கேன் இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போர்டில் ஒன்றா நம்பர் ஆறாம் நம்பர் வருது அப்படிங்கிற பாருங்க எனக்கு எப்படி எடுத்தாலும் ரூட்ல ஒன்னா நம்பர் ஆறாம் நம்பர் தான் மேட்ச் ஆகுது ஸோ உங்க கணக்கில் வருதாங்க பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங் மட்டும்தான் நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்கள் கெஸ்சிங்க வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்றைக்கு நம்ம கொடுக்குற நம்பர்ஸ் பார்த்தலாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணா நம்பர் கிடச்சிருக்கு அது ஒரு பவர் எட்டாம் நம்பர் கிடச்சிருக்கு மூணு எட்டு தான் வர மாதிரி எனக்கு தோணுது உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னு நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம் தில்லுக்கு கொடுத்துட்டு பிசிலே கொடுக்குறேன் போர்டு ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எட்டாம் நம்பரை மூணா நம்பரை நான் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது பிசியில் வர மாதிரி எனக்கு தோணுது உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துருவோம் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட் எட்நூற்றி பதினாறு ஐநூற்றி பதினெட்டு ஐநூற்றி பதிமூணு ஐநூற்றி முப்பத்தி ஒன்று எட்நூற்றி அறுபத்தொன்று ஐநூற்றி அறுபத்தெட்டு ஐநூற்றி அறுபத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ஐநூற்றி எண்பத்தாறு நூற்றி எண்பத்தி மூணு நூற்றி முப்பத்தி எட்டு எட்நூற்றி பதினஞ்சு எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம் இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகும் அல்லது திரு டிஜன் கூட கிடைக்கலாம் ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து நிதானமாக லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்ஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே அதனால் நிதானமாகவே லிமிட்டாக ட்ரை பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்ஃபிஎல் ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ